நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் உதகை ஃபிங்கர் போஸ்டிலிருந்து தமிழகம் செல்லும் சாலையில் மரங்கள் விழுந்தது. உடனடியாக அப்பகுதிக்கு வந்த தீயணைப்புத் துறையினர் மரத்தை வெட்டி அகற்றினர். மேலும் மரம் விழுந்ததால் அப்பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மின் ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து கொட்டும் மழையில் மின் இணைப்பை விரைந்து சரி செய்து வருகின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.